வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். திக்கனிங் மெட்டீரியல் எதுவும் பயன்படுத்தாமல் ஜெல் டைப்பில் எக்கனாமியாக LIQUID DETERGENT எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க.
இந்த ஃபார்முலாவில் நான் பயன்படுத்தியிருக்கிற மெட்டீரியல்ஸோட ரீட்டைல் ப்ரைஸ் இங்கே நான் போட்டிருக்கேங்க. இதை பேஸ் பண்ணி 1.5 லிட்டர் பண்ணுறதுக்கு 75 ருபீஸ் ஆகுது. ஸோ ஒரு லிட்டருக்கு 50 ருபீஸ் ஆகும். இதை ஹோல்சேலாக மெட்டீரியல்ஸ் வாங்கும்போது 30 to 35 ருபீஸ்க்குள்ளே கொண்டு வரலாங்க. ஸோ அதனால தான் எக்கனாமின்னு நான் சொல்கிறேன்.
ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய ஒப்பீனியன் தாங்க. உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது ஏதாவது சேஞ்சஸ் இருக்கலாம்.
எக்கனாமி ஃபார்முலா பண்ணும்போது ஜெல் டைப்பில் பண்ணும்போது சில காம்ப்ரமைஸ் நம்ம பண்ண வேண்டியிருக்குங்க. அதாவது நம்ம வழக்கமாக பயன்படுத்தாத சில மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். அதாவது SLS powder, SLES 70% concentration, STPP, borax இதெல்லாம் சொல்லலாங்க. எக்கனாமி ஃபார்முலா பர்ஃபார்மன்ஸும் வேணுன்ற பட்சத்தில் இந்த மெட்டீரியல்லாம் தவிர்க்க முடியாத மெட்டீரியலுங்க. வாங்க இப்போ மேக்கிங் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
LIQUID DETERGENT பண்ணுறதுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸும் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற மெட்டீரியல்ஸை வச்சு 1 லிட்டர் அளவுக்கு LIQUID DETERGENT பண்ணலாம். இதே அளவு மெட்டீரியல்ஸை வச்சு 1.5 லிட்டர் அளவுக்கும் LIQUID DETERGENT பண்ணலாம். 1.5 லிட்டர் பண்ணும்போது அது திக்காக ஜெல் மாதிரி இருக்குங்க. 1 லிட்டர் பண்ணும்போது அது தண்ணியாக இருக்கும். நான் கரெக்டாக தாங்க சொல்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன் பாருங்கள். இதே மெட்டீரியல்ஸை வச்சு 1.5 லிட்டர் LIQUID DETERGENT பண்ணோம்னா அது ஜெல் மாதிரி இருக்கும். 1 லிட்டர் பண்ணும்போது அது தண்ணியாக இருக்கும். இந்த கெமிக்கல் கம்போசிஷனுக்கு கெமிஸ்ட்ரி எப்படி தாங்க இருக்கும். இதற்கான மெக்கானிசத்தை நம்ம வேறு எப்போது பார்க்கலாங்க. பிஹெச் பேப்பர்ஸும் நான் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போது இந்த மெட்டீரியல்ஸை எந்த ஆர்டரில் நான் ஆட் பண்ண போகிறேனோ அதே ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேங்க. LIQUID DETERGENT பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பிளாஸ்டிக் பாத்திரம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதனோட கெப்பாசிட்டி 5 லிட்டர். இப்போ இந்த பிளாஸ்டிக் பாத்திரத்தில் நான் 700 ml RO water add பண்ண போகிறேங்க. 700 ml RO water add பண்ணினா எனக்கு 1.5 லிட்டர் அளவுக்கு ஜெல் போல் LIQUID DETERGENT கிடைக்கும். சப்போஸ் 250 ml RO water இப்போ நான் ஆட் பண்ணினேன்னா எனக்கு 1 லிட்டர் அளவுக்கு LIQUID DETERGENT கிடைக்கும். அது தண்ணியாக இருக்குங்க. அடுத்து ஆசிட் ஸ்லரி நான் ஆட் பண்ணிடுறாங்க. எவ்வளோ மெட்டீரியல் நான் எடுக்கிறேங்கிறது டீட்டெயிலாக ஃபார்முலாவில் PDF ஃபார்முலாவில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன்.
ஆசிட் ஸ்லரி கூட கொஸ்டாலை நான் ஆட் பண்ணிடுறேங்க. ஏன்னா கொஸ்டாலில் நிறைய கிரேடு இருக்குது, நம்பர்ஸ் இருக்குது. என்னோடய கொஸ்டால் அசிடிக்காக இருக்குது. ஸோ கொஸ்டால் அசிடிக்காக இருந்தால் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடலாங்க. கொஸ்டால் ஆட் பண்ண பிறகு நல்லா ஸ்டிர் பண்ணணுங்க. இதுக்கப்புறம் லை சொல்யூஷன் ஆட் பண்ணணுங்க. ஃபார்முலாவில் என்ன கொடுத்துருக்கோ அந்த அளவுக்கு லை சொல்யூஷன் நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஆனால் அதே அளவு லை சொல்யூஷன் ஆட் பண்ணக்கூடாது. லை சொல்யூஷன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி pH 7, 7 to 8க்குள்ளே வரும்போது நான் ஸ்டாப் பண்ணிடணுங்க. ஸோ லை சொல்யூஷன் பொறுத்த வரைக்கும் எவ்வளவு ஆட் பண்ணுறோங்கிறது முக்கியம் கிடையாது. pH 7 to 8 வர வரைக்கும் ஆட் பண்ணணும். அந்த பாயிண்ட்டு தாங்க முக்கியம். இந்த ப்ராசஸ் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் கரெக்டாக இந்த ப்ராசஸை பண்ணணுங்க. எனக்கு pH 7 to 8க்குள்ளே வந்திருக்கு. ஸோ நான் இப்போது அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாங்க. அடுத்து நான் SLS powder add பண்ண போகிறேங்க. இது நெடி பறக்கும், அதனால் மாஸ்க் போட்டுட்டு கண்ணில் கோகுல்ஸ் போட்டுட்டு கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணுங்க. அடுத்து டெக்ஸாஃபோன் பேஸ்ட் ஆட் பண்ணுறேங்க. டெக்ஸாஃபோன் பேஸ்ட்டுங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, SLES 70% concentration இருக்கக்கூடிய பேஸ்ட். இப்போ நல்லா ஸ்டிர் பண்ணணுங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டிர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் பிளெண்டர் வச்சுருக்கிறேன், இருந்தாலும் ஸ்டிரிங் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம திக்கான LIQUID DETERGENT பண்ணும்போது அதுக்குரிய காம்போசிஷன் அந்த ஸ்டிரிங் கஷ்டமாக தாங்க இருக்கும். ஃபோமிங் நிறையா இருக்குங்க. ஸோ அதனால தான் நான் பெரிய பாத்திரமாக எடுத்துருக்கிறேன். 1.5 லிட்டர் LIQUID DETERGENT பண்ணுறதுக்கு நான் எடுத்திருக்கிற பாத்திரம் 4 இல்லை 5 லிட்டர் அளவுக்குரிய பாத்திரமாக எடுத்திருக்கிறேன். அடுத்து CAPB add பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஸ்டிர் பண்ணிடலாம். நல்லா ஸ்டிர் பண்ணிட்டேங்க. ஸ்டிர் பண்ணிட்ட பிறகு இந்த ஸ்டேஜில் நம்ம பர்ஃப்யூம் ஆட் பண்ணிடலாங்க. பர்ஃப்யூம் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது அந்த ஸ்மெல் நல்லாவும் இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு ஸ்டிர்ரிங்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அடுத்து சோடியம் சல்பேட் நான் வாட்டரில் டிசால்வ் பண்ணி வச்சுருக்கேங்க. எனக்கு இருக்கிற சோடியம் சல்பேட் ரொம்ப கலங்கலாக தான் இருக்குது. ஆக்சுவலாக அது வாட்டரில் கரைஞ்ச பிறகு கிளாரிட்டி குறையக்கூடாது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். நான் வாங்கின கமர்ஷியல் கிரேட் அது மாதிரி இல்லைங்க. ஸோ அதனால் நான் ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே கரைச்சி வச்சுட்டேன். கீழே கொஞ்சம் செட்டில் ஆகிருக்கு, மேலேயும் கொஞ்சம் மிதந்துட்டுருக்கு. இதை நான் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ண போகிறேன். நான் ஒரு சிம்பிளான டீ ஃபில்டர் தாங்க வச்சுருக்கிறேன். நான் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணும்போது கடைசியாக கீழே செட்டில் ஆகிருக்கிற கொஞ்சம் மெட்டீரியல்ஸை நான் அப்படியே விட்டுடுவேங்க. அடுத்து இந்த மிக்சர் நான் ஆட் பண்ண போகிறேங்க. இந்த மிக்சரில் என்ன இருக்குன்னா ஃபார்முலாவில் கொடுத்துள்ள அளவுக்கு சோடியம் ட்ரைபாலிபாஸ்பேட், ஷார்ட்டாக STPPன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வாஷிங் சோடா, போரக்ஸ், டினோபால், இதெல்லாம் ஃபார்முலாவில் எவ்வளோ கொடுத்துருக்கோ அதே அளவு எடுத்து அதே அளவு வாட்டரில் கரைச்சி வச்சுருக்கிறேங்க. இந்த மிக்சர் கூட கொஞ்சம் கலங்கலாக தான் இருக்குது. இதே நான் ஃபில்டர் பண்ணி தான் ஆட் பண்ண போகிறேன்.
Raw materials industrial grade, technical grade வாங்கும்போது அது கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நான் கமர்ஷியல் கிரேடு வாங்குறதுனால இந்த மாதிரி கரையாமல் கலங்கல் தன்மையாக இருக்குங்க. நீங்கள் இந்தியா மார்ட்டில் ப்ரைஸ் பார்க்கும்போது ஒரே மெட்டீரியலுக்கு சில பேர் ப்ரைஸ் கம்மியாக கோட் பண்ணியிருப்பாங்க, சில பேர் ப்ரைஸ் அதிகமாக கோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ப்ரைஸ் அதிகமாக கோட் பண்ணது கலங்கல் தன்மை இல்லாமல் இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாங்க. கடைசியாக கொஞ்சம் கீழே டெபாசிட் ஆகிருக்குங்க. இதை நான் ஆட் பண்ண போகிறதில்ல. அடுத்து என்சைம்ஸ் ஆட் பண்ணிடலாங்க. என்சைம்ஸ் ஆட் பண்ணி நல்லா ஸ்டிர் பண்ணணும். என்சைம்ஸுக்கு பதிலாக ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆட் பண்ணணும்னு நினைக்கிறோங்க. ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆட் பண்ணலாம். ஏன்னா எக்கனாமிக் ஃபார்மில் தான் நம்ம இதை மீன் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஹைட்ரஜன் பெராக்சைடு ஆட் பண்ணும்போது எந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணக்கூடாது. ப்ராசஸ் முடித்த பிறகு கடைசி மெட்டீரியலில் தான் ஹைட்ரஜன் பெராக்சைடு நம்ம ஆட் பண்ணணும். ஜஸ்ட் ப்ரிசர்வேட்டிவ்க்கு முன்னாடி. கூடவே கலரும் ஆட் பண்ணி நம்ம ஸ்டிர் பண்ணிடலாங்க. இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. நான் வந்து ஓஷன் ப்ளூ கலர் எடுத்திருக்கிறேன். கலர் ரொம்ப குறைவாக தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன் குறைவாக ஆட் பண்ணியிருக்கிறேங்கிறது நம்ம ப்ராசஸ் முடித்த பிறகு டிஸ்கஸ் பண்ணலாங்க. கலர் ஆட் பண்ண பிறகு மறுபடியும் நல்லா ஸ்டிர் பண்ணணுங்க. நம்ம ஜெல் மாதிரி லிக்விட் டிடர்ஜென்ட் எதிர்பார்க்கறதுனால இந்த ஸ்டேஜ்லேயும் ஸ்டிர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது.
அடுத்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிடலாங்க. நான் வழக்கம் போல் பினாக்சி எத்தனால் தான் ஆட் பண்ணுறேன். வழக்கமாக வந்து இந்த கெமிஸ்ட்ரி கம்போசிஷனுக்கு பினாக்சி எத்தனாலோட பெட்டரான ப்ரிசர்வேட்டிவ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். அதாவது சோடியம் பென்சோயேட்டும் பொட்டாசியம் சார்பேட்டும் மிக்ஸ் பண்ணி ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணோம்னா அது இன்னும் பெட்டராக இருக்கும். ஆனால் நான் வழக்கமாக யூஸ் படுத்துறதுனால நான் பினாக்சி எத்தனாலே ஆட் பண்ணிடுறேன். இந்த ஃபார்முலா படி 2-3 மந்த்ஸ் முன்னாடி பண்ண லிக்விட் டிடர்ஜென்ட் இப்போது நல்லா தான் இருக்குது. ஸோ அதனால் நான் பினாக்சி எத்தனாலே யூஸ் பண்ணுறேன். நல்லா ஸ்டிர் பண்ணிட்டேங்க. இதை 24 ஹவர்ஸ் நம்ம செட்டிலிங்காக எடுத்து வச்சுட்டு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இதை நான் லேபிள் போட்டு எடுத்து வச்சிடுறேன். 24 ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க, செட்டில் ஆகிடுச்சு. ஆனால் கொஞ்சம் ஃபோமிங் மட்டும் இருக்குது. இந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட் கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குங்க. திக்னஸ் கூட ஜெல் டைப்பில் இருக்குது. இது ஈல்டு எவ்வளோ வந்திருக்குன்னு செக் பண்ணிடலாங்க. இது வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு மெஷரிங் பீக்கர். இதில் நம்ம ஆட் பண்ணும்போது தெரிஞ்சிடும். இந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்கு 5 ml அந்த பர்ஃப்யூம் போட்டிருக்காங்க. ஸ்மெல் நல்லா இருக்குது. ஆட் பண்ணும்போதே தெரியுது அதனோட திக்னஸும் ஜெல் மாதிரி இருக்குங்கிறது. இதனோட ஈல்டு வந்து 1.5 லிட்டர்ஸ் வந்திருக்குங்க. இதுதான் நம்ம எதிர்பார்த்த ஈல்டு. மறுபடியும் நான் கிளாஸ் பீக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேங்க. இதனோட கிளாரிட்டியும் திக்னஸும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ப்ரிப்பேர் பண்ணி 24 ஹவர்ஸ்லேயே இந்த ஜெல் டைப்பில் இருக்குன்னா ஒரு 1 மந்த் பொறுத்து என்னோடய கன்சிஸ்டன்சி இன்னும் அதிகமாக தாங்க இருக்கும்.
இந்த லிக்விட் டிட்டர்ஜென்ட்டோட கலர் க்ரீனாக இருக்குங்க. நான் ஆட் பண்ணது ராமர் ப்ளூ கலர், அதாவது ஓஷன் ப்ளூ கலர். ஆனால் நான் யூஸ் படுத்தின மெட்டீரியல்ஸ்க்கு, நான் யூஸ் படுத்தின பர்ஃப்யூம்க்கு இந்த கலர் தான் வந்திருக்கு எனக்கு. இந்த க்ரீனை நான் எப்படி ப்ளூவாக மாற்றுறேன்னு பாருங்கள். 4 பீக்கர் எடுத்துப்போங்க. 4 பீக்கர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் லிக்விட் டிட்டர்ஜென்ட் நான் ஆட் பண்ணிடுறேங்க. இப்போ நான் டிட்டர்ஜென்ட் வயலட் கலர் ஆட் பண்ண போகிறேங்க. முதல் பீக்கர் க்ரீனாகவே இருக்கட்டும். செகண்ட் பீக்கரில் கொஞ்சமாக டிட்டர்ஜென்ட் வயலட் ஆட் பண்ண போகிறேன். அடுத்த பீக்கரில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு அடுத்த பீக்கரில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண போகிறேங்க. இப்போ எல்லாத்தையுமே கலக்கி பார்க்கலாங்க, அது எந்த மாதிரி கலரில் வருதுன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், அந்த க்ரீன் கலர் கொஞ்சமாக அந்த ப்ளூ கலராக மாறி இருக்குது. அடுத்த பீக்கரில் ப்ளூ கலர் நல்லாவே தெரியுதுங்க. அடுத்த பீக்கரில் இன்னும் அந்த ப்ளூ கலர் டார்க்காக இருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற 3 பீக்கருமே வேறு வேறு ப்ளூ கலராக இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் பிராண்டடாக இருக்கிற லிக்விட் டிட்டர்ஜென்ட்டும் ஏதோ ஒரு இந்த கலருக்குள்ளே தாங்க இருக்கும். ஸோ நீங்கள் எந்த கலர் வேணால் கொண்டு வரலாம். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்டார்டிங்கில் நான் கலர் சொல்யூஷன் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ கலர் கொஞ்சமாக ஆட் பண்ணும்போது தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா டிட்டர்ஜென்ட் வயலட்டை சேர்த்து இந்த மாதிரி கொண்டு வர முடியும். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் கலர் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா அது டார்க் க்ரீனாக வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இந்த சேஞ்சஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி ப்ராசஸ் முடித்த பிறகு எப்போவுமே நீங்கள் கலர் ஆட் பண்ணக்கூடாது. இது ஒரு லேப் ட்ரையல் பீசஸ்க்காக தான் நான் உங்களுக்கு பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் கலர் மட்டும் ப்ராசஸ் முடித்து நெக்ஸ்ட் டே ஆட் பண்ணிங்கன்னா லிக்விட் டிட்டர்ஜென்ட் கெட்டு போயிடுங்க. இப்போ நம்ம உஜாலா கூட நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்டை கம்பேர் பண்ணி பார்க்கலாங்க. கிட்டத்தட்ட செகண்ட் பீக்கருக்கும் தேர்ட் பீக்கருக்கும் நடுவில் தான் உஜாலாவோட கலர் இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக அந்த கலர் வந்து க்ரீன்லேருந்து ப்ளூவாக மாற்றிட்டோங்க. ஃபைனலாக பிஹெச் செக் பண்ணிடலாங்க. நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்டோட pH 8 to 9 இருக்குங்க. இந்த பிஹெச் கொஞ்சம் அதிகம் தாங்க, 8 to 9. ஆனால் இந்த ஃபார்முலாக்கு இந்த பிஹெச் கரெக்டாக தாங்க. ஏன்னா இது வந்து எக்கனாமி ஃபார்முலா தான். மெட்டீரியல்ஸ் நம்ம குறைவாக போட்டிருப்போம். மெட்டீரியல்ஸ் குறைவாக போட்டிருந்தாலும் வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா வரணும்னா பிஹெச் கொஞ்சம் ரைஸ் பண்ணணுங்க. ஸோ 8 to 9 நல்ல பிஹெச் தாங்க இந்த ஃபார்முலாக்கு. உஜாலாவோட பிஹெச்சும் செக் பண்ணிடலாங்க. இந்த பிஹெச் 8க்கு கிட்டத்தட்ட இருக்குங்க.
ஸோ லிக்விட் டிட்டர்ஜென்ட்லேயே என்ன கலர் உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்களோ நீங்கள் அந்த கலர் கொண்டு வரலாங்க. அதுக்கான ட்ரையல் ஒர்க், ஹோம் ஒர்க் நீங்கள் பண்ணணுங்க. சர்ஃபேஸில் என்னோடய திக்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இது உஜாலா, இது நாம் பண்ண எக்கனாமி திக் லிக்விட் டிட்டர்ஜென்ட்.